திவ்ய Thirukalyana Matha Thiruthalam பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். கருணை கடலே இறைவா, கடல் தாயின் மடியில் ஒவ்வொரு நாளும் அலைகளோடும் காற்றோடும் வாழ்க்கையோடும் போராடும் மீனவ சகோதரர்களுக்காகவும் கடலோடிகளுக்காகவும் செபிக்கிறோம். இன்று முதல் நான் உங்களை மனிதர்களை பிடிப்பவராக்குவேன் என்று சொன்னவரே, இதோ உம் பிள்ளைகளுக்கு கடலிலே போதுமான அளவு மீன்பாடு இல்லை. கடலிலும் போராட்டம், கரையிலும் போராட்டம். தங்கள் உயிரையே பணயம் வைத்து உம் பிள்ளைகள் உழைத்தாலும் அவர்களுக்கு போதுமான வருமானம் இல்லை. ஒவ்வொரு மீனவரையும் அவர்களின் குடும்பங்களையும் அவர்களின் தொழில் முயற்சிகளையும் ஆசீர்வதிப்பீராக. கடலிலே நல்ல மீன்பாட்டை தருவீராக. தங்கள் உயிரை பணயம் வைத்து தொழில் செய்யக்கூடிய உம் பிள்ளைகளுக்கு முழுமையான பாதுகாப்பை தருவீராக. ஆமேன்.